சார் சொல்லி அந்த கடைசியில வரும்போது ஒரு பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலி அந்த பிளாஸ்ட்ல நான் இறந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
உங்க படம். உங்களுக்கு ஓடுன படம்.
என்னோட படம், என்னோட சைடு. ஸோ அப்போ எனக்கு ஃபோன்ல கேட்டுட்டு இருக்கும்போதே லைட்டா அப்படி ஐஸ்ல இருந்து தண்ணி வந்துடுச்சு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது டிசைட் பண்ணல, நாங்க டிசைட் பண்ணல, டெத் இருக்கா இல்லையான்னு இல்லை.
ஓகே.
அப்புறம் நாங்க லொக்கேஷன்ல போய் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ற டைம்ல தான் நான் இந்த விஷயம் சொன்னேன். சார் ஆக்சுவலி நீங்க ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி வந்துடுச்சு, நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஓகே.
அவங்களும் ஒரு மாதிரி பார்த்தேன், ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் இப்படி எல்லாம் கேக்குறாங்க, டெத்து சாவு.
என் கேரக்டர சாவடிச்சிருங்க சார் அப்படின்னு.
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி சீன்ல நடிச்சது கிடையாது. ஸோ எனக்கு ஒரு கியூரியோசிட்டி உள்ள, அப்படி நடிச்சா எப்படி இருக்கும், ஆடியன்ஸ் ஏத்துப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே.
பட் ஏதோ அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு எண்டிங் வந்தா நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ நான் அதை ஷேர் பண்ணேன். நான் சொன்னதுனாலன்னு இல்லை, அவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்திருக்கலாம். ஸோ அப்படி
இல்ல நடிக்கிறவங்களுக்கே இது வொர்க் அவுட் ஆகுது அப்படின்னு யோசிச்சிருப்பாரு ராஜா சார் இல்லையா? ஒரு ஒரு சின்ன கன்ஃப்யூஷன்ல இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல.
நான் இல்ல, நான் சொன்னதுனாலே அவங்க அப்படி இல்லை.